கிருஷ்ணகிரியில் நான் சொன்னேன்ல, ஒருத்தர் குடும்பத்தை மட்டும் கூட்டு போய் பண்ணாங்க.
ம். ஆமாமா.
அந்த தொகுதி திமுக admk கோட்டை. கேபி முனுசாமி நின்னார்னா ஜெயிச்சிருக்கலாம்.
ம், ம். ம், ம்.
அவர் என்னமோ பயந்து போய் நிற்கல. அவர்
ஓகே. எங்க தோல்வி பயம் இருந்தது. தோல்வி பயம்.
ஊரே போகும்போது அவரும் நம்பிட்டார்.
ஓகே.
அதான் விஷயம்.
ஓ.
இறங்கி அடிக்கிறது தான் மேட்ரு.
ஓ.
அதனால 96ல் ஜெயலலிதா தோற்று போனாங்க.
ஓகே.
கடுமையான தோல்வி, ஒன்றுமே இல்லாமல் போயிட்டாங்க.
ஓகே.
4 இடம் ஜெயலலிதா தோத்துட்டாங்க.
ம்.
98 பார்லிமெண்ட் எலெக்ஷனு.
ம்.
ஊரே என்ன பேச தெரியுமா? இதுலேயும் ஜெயலலிதா தோத்துருவாங்க.
ம், ம்.
ரஜினி அமெரிக்காவில் இருக்கார்,
ம். ம்.
கூப்பிட்றாங்க அவர். அவர் அங்கே சலூனில் தலையை கொடுத்து தூங்கிட்டாராம்.
ம்.
அவன் மொட்டை அடிச்சு விட்டான். தொப்பியை போட்டு நீங்கள் வந்தார், வந்து வாய்ஸ் கொடுத்தாரு.
ம்.
என்ன நம்பினார் அவர்? 96 முடிவே 98லேயும் வரும்னு.
ம். ம்.
ஆனால் ஜனங்க இவங்க பண்ண ஆட்டம், ஜெயலலிதா பிடிச்சி ஜெயிலில் போட்டது, ஜெயலலிதாவுக்கு எதிராக நடந்ததெல்லாம் ஜெயலலிதாவுக்கு அனுதாபமாக மாறிச்சு.
ம். அனுதாப ஓட்டா.
அப்போ நாங்களாம் என்ன சொன்னோம், ஜெயலலிதா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதான் நடந்தது.
ம், ம்.
30 எம்பி சீட்டு ஜெயிச்சாங்க, 9 தான் இவங்க ஜெயிச்சாங்க.
ம். ம்.
அதனால ஊரே ஒரு பக்கம் ஓடுதுன்னு நம்ம ஓடக்கூடாது.
ஓகே.
அதுக்காக இவ்வளோ உதாரணம் சொல்கிறேன்.